சரியா? நான் அங்கத்தை கூறு போட்டு அங்காய அழைக்க போறேன். அட்ரா ஓசைய. அப்படி என் பேத்தியை நான் எடுத்து வச்சது மெய். சரியா? அப்படி நான் எடுத்து வச்ச என் பேத்தி கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாழிகைக்கு அவ அங்கத்துல இருந்து கொத்திக்கிட்டு வெளியே வந்து மொத்த பேத்துக்கு நீதி சொல்லணுங்கிறது பாட்டனோட ஆசை எண்ணம். அது மாதிரி உன் பாட்டை உனக்கு நீதி கொடுத்து உன்னை அழகு பார்த்த உன் பாட்டை கூப்பிடுறேன். அப்படி கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு வந்து பேசுறீ என் தாயே. ஆடுறா போடுறா ஓசைய. பேத்தி அப்படி நின்னு பேசு பேத்தி. நின்னு
மெது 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 மெது.
நின்னு நீ யாருக்கும் ஒத்த நீதி சொல்ல வேணாம். பாட்டன் கேட்கறதுக்கு எனக்கு நீதி சொல்லிட்டு போ, எந்திரி. அப்படி நான் உன்னை அழைச்சு வச்சு அழகு பார்த்தது மெய்.
நின்னு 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 சொல்லு. நின்னு.
சரியா? சரியா பேத்தி? அப்படி அழைச்சு வச்சது அழகு பார்த்தது மெய். உன்னை தேடி வேதனை சோதனை சோடா சோறன்னு வர்ற எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, வழிமுறை மாறாம நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி கொடுத்ததும் பாட்டன் தான். அந்த நீதி வாழுங்காலம் வரைக்கும் உன்னை தொட்டு வரும். சரியா? அதுபோல என் பேத்தி கூப்பிட்டு அழைச்ச எல்லா நேரத்திலையும் அவளை கொண்டனச்சு கொடங்க காத்து உன்னை தேடி வர்றவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து வருவேன்னு மட்டும் பாட்டனுக்கு ஒரு சத்திய வாக்கு கொடுத்துட்டு ஒத்த நீதி என் பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு சொல்லிட்டு போ. வா. யார் வேணாலும் என் பிள்ளைகிட்ட ஒரு நீதி கேட்டுக்கங்கடா. ஒரு ஒரு நீதி.
தண்ணி கேக்குது, தண்ணி கேக்குதுப்பா.
டேய், அங்கத்தை கூறு போட்டவா அங்காயி வந்திருக்காடா, யார் வேணாலும் ஒரு நீதி கேட்டுக்கங்க.
சொல்லு தாய்.
மண்டிட்டு கேள்றா என் தாயிட்ட. பேத்தி, உன் முன்னாடி மண்டிட்டு இருக்க பிள்ளைக்கு என்ன நீதியோ அதை சொல்லு.
நல்ல நவருங்க நவருங்க
ஆ பாதி வாங்கம்மா.
சொல்லுடா அப்பா.
நவரியா நவரியா, வழி விடியா வழி விடியா. ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
நவரு நவரு பெரியப்பா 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 போனா.
நவரு நவரு வாச.
விடு, நீதி அங்க போ.
பார்த்து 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 பார்த்து. கீழே கீழே.
அப்பா, உன் குடும்பத்துல ஒரு மீசக்காரன் உனக்கு எழுதி வச்சிருக்காம்பா.
ஏ வாயில இருந்து அதை எடுத்துடுறான்.
என்ன
அப்படி இந்த பிள்ளை அங்கத்துல எது இருந்தாலும் சரி, நல்லது இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் அதை இந்த நிமிஷம் பாட்டேன் என்னோட எல்லையில இருந்து நீ சுத்தப்படுத்தி கொடுத்துருவியா?
கொடுத்துருவோம், சத்தியமா கொடுப்போம்.
சத்திய வாக்கு கொடுப்பியா? அப்படி இது நாள் வரைக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என் என் புள்ளப்பட்ட வேதனை சோடா சோரத்துலேருந்து நீக்கி கொடுத்துருவியா?
ம் சரி, இல்லை நவருக்கிட்டு கொடுத்துருவேன்.
நீ உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசிக்கு
போட்டேன்னு வச்சுக்க. வா
நீ தள்ளி போம்மா பாப்பா, இங்கிட்ட வந்துருமா.
போல நீயும் அப்படிப்பட்டவ தானே?
அப்படி போய் நில்லு. ஒன்றும் பயப்படாதீங்க, போங்க.
வா, இங்கிட்ட வந்து நின்று பாரு.
பாட்டா இருக்கும்.
என் பிள்ளைய என்ன சுத்தம் பண்ணுமோ சுத்தப்படுத்தி
ஆ நீ ஏன் போ.
இந்த பாடகனுக்கு பண்ணவனை ஒரு வழி காட்டுவேன்.
ம்.
அவனை நீ ஒரு வழி காட்டு. என் பிள்ளைய நீ சுத்தப்படுத்தி கொடுக்கணும்.
ஏய்,
சுத்தப்படுத்தி கொடுப்பியா?
காலை மிதிப்பேன் அவனை. சத்தியமா
அது அவனை கட்டுனா வீட்டுக்கு விளக்கத்தை வந்த பேத்திட்ட கொடு. வா பேத்தி. அப்படி அப்படி இந்த பிள்ளைய சுத்தப்படுத்தி கொடுத்து எந்த நோய் நொடி சோட சோரமும் இது வரைக்கும் அண்டி இருந்தாலும் இல்லை அவனா ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இல்லை வேற வழியில வந்திருந்தாலும் என் பேத்தி வாழ்க்கையில நீடு ஊழி தீர்க்காயுசா வாழ வைக்கிறதுக்கு என் பிள்ளையையும் ச சர்வசாதாரணமா அப்படி இயல்பான வாழ்க்கையில எந்த சோட சோரமும் வாழ இல்லாம வாழ வைப்பேங்கிற உறுதியை என் பேத்திக்கு கொடு. இது நீ கொடுக்கறது தாலி வரமா எடுத்துக்க. பேத்தி மடியேந்து கேள்வி பேத்தி உன் தாயிட்ட
சத்தியம்.
சத்தியா மொட்டையா சொன்னா எதுக்கு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியணும்ல, அதை சொல்லு.
அப்பா,
என் பே என் தாயை அழுவாம பேசணும். ஒன்னுட்ட தாலி வரம் கேட்டு உன் பேத்தி ஒருத்தி உட்காந்துருக்கா, மண்டிக்கிட்டு இருக்கா, அதுக்கு நீ வர முடியும்.
இந்த வீட்டுல செய்வனை ஒண்ணு செஞ்சிருக்காங்கப்பா.
அது யாரு செஞ்சா என்ன செஞ்சாங்கிறது எங்களுக்கு தேவையில்லை.
அதப்பா
எந்த வீட்டில்
யாரு என்ன அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லை. என் புள்ள சம்பந்தப்பட்ட வகையிலையா, என் பேத்தி
இந்த சைடு
இந்த சைடுலன்னா ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது உங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட வகையிலையா?
எந்த வீட்டில் அந்த செய்வனை செஞ்சுக்கிறா? ஒன்று அமரமேடு, ஒன்று
அப்படி
இந்த பாடக வீட்டுலப்பா
கோவில்.
ஏய் அப்படி இந்த புள்ள சம்பந்தப்பட்டதான் வந்திருக்குன்னா என் பிள்ளையோட ரத்த உறவா, இல்லை போன வந்த இடத்துல பழகுன உறவா, இல்லை அவனை அழிக்கணும்னு நினைக்கிற உறவா?
இல்ல, இந்த பிள்ளையோட ரத்த உறவுப்பா.
சரி, அப்படி நீயும் அவளை காக்கிறவ தானே?
ஆமா
அப்படி செய்ய விட்டு வேடிக்கை பார்த்து இந்த பிள்ளைய இவ்வளோ சோட சோரமாக்குற வரைக்கும் நீ ஏன் வேடிக்கை பார்த்த? உனக்கும் கேள்வி.
அப்பா, நானே போய் தனியை கொடுத்து அங்க நின்னம்பா.
ம் நீயே வந்து மந்திர மாயங்கள்லாம் காலடியில் போட்டு மிதிக்கிறவ, செய்வனைய அறவே அழிக்கிறவ, நீ போய் நின்று ஓம்புள்ள மதிமயங்க நின்னாலும் நீ விட்டுருக்கலாமா?
நான்.
நான் அதை காப்பாற்றி கொண்டு வரவே தாம்மா அந்த பாலகன் இதுக்கு இருக்கான்.
அப்படியா?
ஆமாம்,
அப்படி சுத்தப்படுத்தி கொடுத்துருவியா அங்கத்தை?
சுத்தப்படுத்தி கொடுத்துருவேன்.
என் பிள்ளை இயல்பான மனுஷனா அவனும் அவன் குடும்பத்துல சந்தோஷமா வாழ வைக்க வழி கொடுப்பியா, உறுதி கொடுப்பியா, நீதி கொடுப்பியா?
வாழ வைப்போம்பா, நீதி கொடுப்பேன்.
இது இது உன் உன் மண்டிட்டவளுக்கு நீ கொடுத்த சத்திய வாக்கு இல்லை, உன்னை எடுத்து வச்சு அழகு பார்த்த பாட்டனுக்கு கொடுக்குற சத்திய வாக்கா கொடு.
சத்திய வாக்குப்பா.
சந்தோஷமா ஏத்துக்கிறேன். சந்தோஷம். சாம்ப போடு, கனி கொடு.
சூடு தேத்து
ஏத்துறா
சூடு
அட்ரா ஓசைய.
தம்பி கரெக்டாக வந்து
சந்தோஷம்.
சூடத்தை வேலை போட்டாங்க.
நீ வந்து நீதி சொல்லி போய் உன்னை எடுத்து வச்சு அழகு பார்த்த பாட்ட வாசலுக்கு நீ உத்தமி பத்தினி ஒரு சொல் வாசைன்னு நிரூபிச்சதுக்கு சந்தோஷம்.
அதான்டா ட்ரை பண்ணுவாங்க. அவனும் போடுவான்.
பிள்ளைய ஆட்டாம நல்லது கெட்டது சொல்லி அதை தாங்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் கொடுத்து இந்த பிள்ளைய காவந்து பண்ணிக்கணும். சரியா? இறங்கி
தண்ணி குடி.
தண்ணி கொடு.
உட்கார ஐயா, உட்காருங்க.
எந்த பேராண்டி பாட்டை உனக்கு நீதி சொல்றேன் வா.